அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு மேலே வெயிட் பண்ணா கோச்சாவை கொன்னே போடுவாங்க. டேய், இவர் யார் தெரியுமா? கோபையவே கொந்தளிக்க வச்ச கோச்சடா. என்னது கோச்சாவா? ஆமாண்டா, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா சாதாரண மனுஷனா நடமாடிக்கிட்டு இருக்காரு. கோச்சா, எங்களை மன்னிச்சிடு கோச்சா, தெரியாம தப்பு நடந்துருச்சு. ஆமாம் கோச்சா, உங்களை பற்றி நாங்கள் நிறைய பேப்பரில் படிச்சிருக்கோம். முன்னாலேயே நீங்கள் யாருன்னு சொல்லியிருந்தா நாங்கள் கை வச்சிருக்க மாட்டோம்ல. ஆஹா, ஆரம்பத்திலேயே உண்மையை சொல்லி இருக்கலாம் போல இருக்குது ஐயா. கோச்சா, எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க. டேய், கோச்சாவை எல்லாரும் கிஸ் பண்ணுங்கடா. ஆஹா, கண்ணா பின்னான்னு அடிச்சிட்டு கன்னத்தில் கிஸ் பண்ணுறாங்களே ஐயா. ஆஹா, என்ன ஒரு வாடை. இவனோட அல்லக்கைங்க எவனுமே பல்லு விளக்கியிருக்க மாட்டாங்க போல இருக்கு. அடித்த அடியை கூட தாங்கிடலாம் போல இருக்கு. இவனுங்க வாய் நாத்தத்தை தாங்க முடியலையே ஐயா. டேய், கோச்சாவை நாம மட்டும் கிஸ் பண்ண பத்தாது, இந்த ஈவினிங் காலேஜில் உள்ள எல்லாரும் வந்து கிஸ் பண்ண சொல்லுங்கடா. ஆஹா, காலேஜில் எல்லாமே வரிசையில் வர்றாங்களே. அடி வாங்கினாலும் கோச்சாவுக்கு லக்கு தான். என்ன அது, கூட்டத்தில் நம்ம சித்ராவை காணோம். டேய், லேடிஸை தனியாக நிற்க சொல்லு. லேடிஸ் ஃபஸ்ட்டு.
Later.
ஒரு வழியா முத்தம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. கோச்சா, இங்கே நடந்ததை தயவுசெய்து வெளியில் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். ஆஹா, சொன்னால் நமக்கு தானையா அசிங்கம். ம், அப்பாடா, ஒரு வழியா கிளம்பி போயிட்டானுங்க. என்னது, எல்லாரும் வந்துட்டாங்க, சித்ராவை மட்டும் காணோம். ஒருவேளை புது செருப்பு வாங்க போயிருப்பாளோ? அப்பாடா, என்ன அடி என்ன அடி. நல்ல வேலை சிரிச்சே சமாளிச்சாச்சு. ஆஹா, ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு உடம்பெல்லாம் ரத்தம். ம், ரத்த கண்ணீர் எம்மாறாத மாதிரி ஆக்கிட்டாங்களே ஐயா. ம், நல்ல வேலை நடக்க முடியுது. இந்த மாதம் பிறந்ததுமே ரொம்ப சீக்கிரமாக மொத போனி இவனுங்க பண்ணிட்டானுங்க. ஆமாம். ஆஹா, அடி வாங்கிறதுக்குன்னே நாம் பிறவி எடுத்திருக்கோம் ஐயா. ஆமாம், அடுத்த ஜென்மத்திலேயாவது குடும்பஸ்தனாக பிறந்து குஜாலாவாக வாழணும். ஆமாம். பார்த்தீங்களா கோச்சா, பேரை சொன்னதுக்கே என்ன மரியாதைன்னு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்கு கோச்சா. ஆஹா, நாம் அடி வாங்கினதை பற்றி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவன் மரியாதையை பற்றி பேசுகிறானே ஐயா. ம், இனிமே நீங்கள் தான் இங்கே கிங்கு. ஆமாம் கோச்சா, இனிமே நீங்கள் தாராளமாக கோவப்படலாம். யாரும் உங்களை திருப்பி அடிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடிச்சிட்டாங்க. கோபப்படாமல் இருந்ததுனால தப்பிச்சு. ஒருவேளை கோவப்பட்டிருந்தா குழி தோண்டி அழுத மேனிக்கு புதைச்சிட்டு போயிருப்பாங்க.
இனிமே தாண்டா இந்த கோச்சா யாருன்னு ஒவ்வொரு ரவுடியும் பார்க்க போகிறான். இப்பதான் நீ உண்மையான கோச்சா. ஆஹா, அடி வாங்கினதுக்கே இப்படின்னா அடி கொடுத்துருந்தா.